காலையில 7:30ல இருந்து இப்பதான் குளிக்கவே வச்சிருக்காங்க. வரைக்கும் வச்சேவா?
நல்லா ரீல் விடுறடா. ஏய், நல்லா ரீல் விடுறேன்.
அது எதுக்கு ஆகும்? ஆமா, நல்லா ஃப்ரெஞ்சு கூட பிடிக்கிறாங்க. ஃப்ரெஞ்சு கூட பிடிக்கிறாங்க. நல்லா ஃப்ரெஞ்சு கூட பிடிக்கிறனால கரெக்டாக
நீ வச்சு தூக்கி போட முடியாது, 4 நாள் போட்டு.
வெயில் ஓவரா இருக்கு. அதான் நீ காலையில
இன்னும் துவைச்சு முடியல.
சனிக்கிழமை கூட வச்சு படுப்பாங்க.
என்ன புது லைவ் வந்திருக்கு? எப்ப இப்பதான் லைவே முதல்ல போடுறதெல்லாம் எல்லாமே போச்சு. அரை மணி நேரம் பேசினோமா, வெறும் 10 பேர் தான் காட்டுச்சு மொத்தமே. அதுக்கப்புறம் தான் என்னன்னு போய் பார்த்தோம்னாக்கா, நெட்வொர்க் இல்லாம நெட்வொர்க் லாக்ல இருந்திருக்கு. 4Gல இருந்திருக்கு. அதுக்கப்புறம் போய் 5G option open பண்ணி அதை ஆன் கொடுத்து இப்போதான் லைவ் போடுறேன். 5வது லைவ் இது. போட்டு போட்டு கட் பண்ணியது. சாப்பிட்டீங்களா?
அப்புறம் காய்ச்சல் கொடுத்தாங்க, அப்புறம் அதான் என்ன பண்றது? ஒரே நாள் அவ்வளோ பெற்று வச்சா யாரும் வாங்குறாங்க?
அண்ணி காணோம், சாப்பிட்டாச்சா? இங்க பருப்பு குழம்பு, தயிர். இல்ல இப்பதான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, வந்துருவாங்க. இப்ப லைவுக்கு வந்துருவாங்க. கேட்டேன், என்னம்மா லைவுக்கு வரியாடான்னு. இப்ப வந்துடுறேன் மாமா, சாப்பிட்டு வரேன் அப்படின்னாங்க. ஆ என்னாச்சு மறுபடியும் முதல்ல இருந்தா? ஆமா சதீஷ், நெட்டே கிடைக்க மாட்டேன்டுச்சா. போய் இப்ப உள்ள போய் செட்டிங்ஸ்ல போய் பார்த்தோம்னாக்கா 4Gல இருந்திருக்கு. இப்பதான் 5Gக்கு மாத்திட்டு மறுபடியும் லைவ் அப்லோட் பண்றேன். அப்டேட் கொடுத்தேன். ரீஸ்டார்ட் மொபைலை ரீஸ்டார்ட் பண்ணி யூடியூப் வந்து அப்டேட் கொடுத்து இதெல்லாம் பண்ணாலும் வியூஸ் வரல. என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 4Gல இருக்கு. 4G net கம்மி தானே. அதனால அப்புறம் 5G மாற்றி இப்பதான் வர்றேன். போட்டு பாருங்க, 4 நிமிஷம் ஆச்சு. 4 பேர் தான் லைவ்ல இருக்கீங்க. அதான் ஒரே ஒரு லைக் தான் போட்டும் இருக்கீங்க. யார் லைக் போடல?
அதான் இப்படி இருக்காங்க.
மூன் முர்பி ஹாய், வாங்க வாங்க. நலம் நலம் மதிய ஆவல். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? திருமயம்லாம் எப்படி போகுது? மழை இருக்குதா புதுக்கோட்டை திருமயத்துலலாம்? தெரியும் தெரியும். திருமயத்துல தெரியும் தெரியும். ஆ உன்னால் பொட்டு படத்துலேருந்து மலைமேக சாமியம் பாடல படம்
நானும் வந்து கிளம்புறேன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கீங்களா பெரியப்பா?
அப்படின்னு ஒரு படம் இருக்கா? உன்னால் பொட்டு அப்படின்னு ஒரு படம் இருக்கா?
நீங்களாம் சாப்பிட்டீங்களா?
சத்தியமா தெரியல குங்கு ரைடர். அது என்ன பாட்டுனே தெரியல எனக்கு. அண்ணி ஆப்சன்ட். இல்ல இல்ல வருவாங்க. சாப்பிட்டுட்டு இருக்காங்க, வந்துருவாங்க.
நான் உனக்கு பத்தி ட்ரை பண்றேன், எங்க அம்மா தம்பிக்கு அப்படிங்கிறாங்க.
அன்பு தம்பி கிருஷ்ணமூர்த்தி, உள்ள வந்து 4G எல்லாம் இருந்திருக்குது. இப்பதான் நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் போய் பார்த்துட்டு அந்த ஆப்ஷன்ல மாத்தி 5G மாத்தி இப்ப வந்திருக்கேன். இப்பதான் 5G காட்டுது. இப்பதான் 5G காட்டுது. இப்ப 5Gல தான் இருக்கு. நான் சாப்பிட்டாச்சு முர்பி, நான் சாப்பிட்டாச்சு. லைவ்ல 5 பேர் இருக்கீங்க. ஆனா முக்கியமான ஆள் தான் இருக்கீங்க. யாருமே லைக் போடலையே. என்னாச்சு? லைக் போடுங்க. முர்பி thank you. Second like add ஆயிருச்சு.
எனக்கெல்லாம் பண்ண முடியாது, தெரியாது.
எவ்வளோ நேரம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி 5-6 லைவ் போட்டு கட் பண்ணி டெலிட் பண்ணி டெலிட் பண்ணி மறுபடியும் இப்போ அப்லோட் ஒரு வீடியோ ஒரு இது கூட லைவ் கூட அப்லோடு வரலவே வரல. எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டேன்.
கொங்கு ரைடர் பொட்டு படம் உடல் ஆர்கானிக்ஸ் வைக்கிறது பற்றி வந்த படம். நானும் டிவியில் தான் பார்த்தேன். மனதை கலங்க வைத்த படம். பொட்டுன்னு ஒரு படமா? இல்ல நான் பார்க்கல, பார்க்கல, பார்க்கல. எனக்கு தெரியாது. பார்த்திருந்தா சொல்லுவேன்ல. நீங்க சச்சின் டெண்டுல்கர் மாரி அழகா இருக்கு. முர்பி இதெல்லாம் சேட்டை. நீங்க போங்க நீங்க. நான் எங்க டெண்டுல்கர் மாரி இருக்கேன். டெண்டுல்கர் மொக்கையா ஐயா மீசைலாம் வலிச்சுட்டுல இருப்பாரு ஜம்முன்னு. என்னைய பார்த்தீங்களா? ரா பிச்சைக்காரன் மாரி இருக்கேன் பார்த்தீங்களா இல்லையா? <laughs> Anyway thank you. தம்பி, நீங்க எம்ஜிஆர் மாரிக்கு சும்மா தக தகன்னு ஜொலிக்கிறீங்க அப்படின்ற மாரி இருக்கு இந்த காமெடி. நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நீங்கள் எல்லாம் சொப்பனம்தானே. தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். <laughs> ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு இன்னைக்கு? நம்ம வீட்ல வந்து நான் சாப்பிட்டது சோறு, சாம்பாரு, ரசம், பாவக்காய் கூட்டு. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? வீட்ல வள்ளி மேல வந்து அவங்க எப்பவும் போல தோசை தான். வா! இந்த டப்புன்னு ஓட்டிடுச்சு பாருங்க. புஷ்பவை சகோதரி, அண்ணா சரியாயிடுச்சு. சரியாச்சு. சரியாயிருச்சு, சரியாயிருச்சு. ஆனா என்ன பண்றது? யாரும் வரலையே! பேசுறவங்க யாரும் வரலையே! இப்ப சுத்துதா? தெளிவா இருக்கா? அத சொல்லுங்க. எல்லோரும் வருவாங்க. Okay, okay. வந்தா ஓகே தான். பாருங்க ஒரு ஆள் தான் பாக்குற மாரி காட்டுது. Clear. Thank you, thank you, thank you. இப்போ நோட்டிஃபிகேஷன் வரல தானே உங்களுக்கு?
நோட்டிஃபிகேஷன் வரல. வரல. ஏதோ ஒண்ணு பிளாக் ஆயிருக்கு. அது மட்டும் உறுதி. Bell button all button click பண்ணீங்களா? ஆல்ன்னு சொல்லிட்டு அந்த ஆப்ஷன கிளிக் பண்ணீங்களா? பெல் பட்டன் கிளிக் பண்ணியிருந்தாக்கா வந்துரும். நோட்டிஃபிகேஷன் வந்துரும். ஐயோ! நீங்க பார்த்து தான் வந்தீங்களா? கஷ்டம். ஐயோ! டச் பண்ணா சுத்துதா? ஹாய் ரகு. வாங்க வணக்கம். சாப்பிட்டாச்சும்மா. நாங்க சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? வள்ளி தான் இப்ப சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் சாப்பிட்டு வந்துட்டேன். அண்ணி எங்க டுடே என்ன சமையல்? உங்க அண்ணி தோசை செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் சோறு தான் சாப்பிட்டேன். மத்தியானம் நான் வீட்டுக்கு வரல. கம்பெனிலே கோயில்ல வந்து சாமி கும்பிட்டு சாப்பாடு குடுத்தாங்க, சாப்பிட்டேன். Raghu, how are you Murugesan? Fine. How do you do? Today dinner special bro. Dosa.
பயமா இல்ல, ஒரு நடமாட்டம் கூட இல்ல.
என்ன பயம் எனக்கு?
ஒரு ஆளு கூட இல்ல.